Hi, Bhakti Vibes with RK. இது என்னோட நியூ சேனல். இந்த சேனலில் டிவோஷனல் டிவைன் சம்மந்தப்பட்டமான எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ண போகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லா ஊர்லேயுமே தேர் திருவிழா கொண்டாட்டமாக இருக்கும். சென்னையில் இன்னும் விமர்சையாக நடக்கும். அங்கே ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. கோயிலில் மட்டும் விசேஷம் இல்லைங்க, வீட்லேயும் இருக்க தெய்வங்களுக்கு எல்லாம் சிறப்பு அலங்கார அபிஷேகம்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. ஆடி மாதங்கிறது அம்மனுக்கு மட்டும் சிறப்பு இல்லைங்க, எல்லா தெய்வங்களுக்குமே சிறப்பானது. பெருமாளுக்கு, சிவனுக்கு எல்லாத்துக்குமே தேர் திருவிழா எல்லாம் விமர்சையாக நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, கோயிலில் தீக்குழி நடக்கிறது, அலகு குத்துறது, காவடி தூக்குறது, கூழ் ஊத்துறது, இந்த மாதிரி எல்லா விசேஷங்களும் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த ஆடி மாதம் எப்படி தொடங்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாசத்துல தான் சூரியன் வந்து வட திசையிலேருந்து தென் திசை நோக்கி பயணம் செய்கிற இதுதான் தட்சிணாய காலம் அப்படின்னு சொல்றோம் நம்ம. ஆடி மாசம் அப்படின்னு சொன்னாலே அம்மனுக்கு ஏன் சிறப்பு அப்படிங்கிற புராண கதையை தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். பார்வதி தேவி சிவனை மணந்ததுக்கு அப்புறமா சிவன்டேந்து பாசம் கிடைக்காம அதுக்காக ஏங்குனாங்க. ஏன்னா சிவன் உலக நன்மைக்காக எப்பவுமே தியான நிலையில இருந்தார், உலக நன்மைக்காக. ஒரு நாள் பார்வதி தேவி இது சிவன்கிட்ட கேட்டணும்னு சொல்லி, நாதா உண்மை தியானிப்பது எளிதில்லை, உம்மிடம் கூடிக்கொள்வதும் பெண்களுக்கு ஏன் சுலபம் இல்லை அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு சிவன், ஆடி மாதம் என்பதே உன் சக்தியின் விளைவாக உருவான தெய்வீக காலம், பெண்கள் உன்னை வணங்குகின்றனர், உன் அருள் கிடைக்காதவளே இல்லை. இதை கேட்டோன்னே பார்வதி தேவிக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுது. இதனால பல ரூபங்களை வந்து வடிவெடுக்கிறாங்க அவங்க. மாரியம்மனா, காளியா, வாராகியா, காமாட்சியா, ஆனந்தவல்லியா, மீனாட்சியா, பல ரூபங்களா பல சக்தியா உருவெடுத்து மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காக உலகத்துக்கு வந்துட்டாங்க. அம்மனின் அவதாரம் பூமியில் சிறக்க பெண்கள் பூஜை செய்ய தொடங்கினாங்க. ஆடி மாசத்துல ஒவ்வொன்றுமே விசேஷம். ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம் எல்லாமே விசேஷமான நாட்கள் தான். அந்த சமயத்துல வீட்டுல இருக்க பெண்கள் வந்து வீடை சுத்தம் பண்ணி சாமிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தூப தூபம் காமிச்சு கூழ் செஞ்சு பூவை வச்சு எல்லா பெண்களும் கும்மி அடிச்சு மாடத்துல விளக்கேத்தி ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. இப்படி பண்ணும் போது அம்மனோட அருள் கடாட்சம் எல்லாத்துக்குமே கிடைக்கும். இதை சொல்றது யாருன்னா சிவன். சிவன் அது மட்டும் இல்லாம சிவன் பார்வதி என்ன சொல்றாருன்னா, நான் யோக நிலையில் இருப்பேன், ஆனால் என் சக்தி உன் வழியாக உலகை நடத்தும். ஆடி மாதம் உன் காலம், நீ வாழ்த்தப்படும் மாதம் இது அப்படின்னு சொல்லி. இதன் பலனாதான் பூமிக்கு மழை பெய்யுது. இதனால பூமி மணக்குது, செடி செழிக்குது, நமக்கு உயிர் வாழ்றதுக்கான உணவு வகையான எல்லா விதமும் நமக்கு கிடைக்குது. இப்படி ஆடி மாசத்துல நம்ம ஒவ்வொரு வீட்லயும் பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயமும் நடக்கும். அதாவது கல்யாணம் நடக்கணுமா, அந்த விஷயமும் நடக்கும். குழந்தை பேரு வேணுமா, அதுவும் நடக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்கிறதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஆடி மாசத்துல உங்க வீட்டுல இருக்க தெய்வத்துக்கு சிறப்பு பூஜை பண்ணி வேண்டிக்கோங்க. ஆடி மாசம் முழுக்க பெண்கள் அம்மனுக்கு அர்ச்சனை செய்து குடும்ப நலன் வேண்டி பூஜை செய்ய தொடங்கினாங்க. இப்படி செய்யும் போது முன்னாடி சொன்ன எல்லா பலனுமே எல்லா வீட்டுக்குமே கிடைக்கும். ஆடி மாதம் என்பது அம்மன் சக்தி பூமியில் உச்சியில் இருக்கும் காலம். பெண்கள் இந்த சமயத்துல வீட்டுல பூஜை செய்து குடும்ப நலனுக்காகவும் உலக நலனுக்காகவும் இந்த ஆடி மாசத்தை அர்ப்பணிச்சாங்க அப்படின்னா வன் செழித்து வளம் செழித்து எல்லா குடும்பமும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.